ஏழாம் பாசுரம் தோன்ற காரணம். ஆழ்வாராலே ஏடு நிலத்திலே திருத்த முயலப்பட்ட கைவல்யார்த்திகள் தங்கள் குணத்தைச் சொல்லிக்கொண்டு வர மகிழ்கிறார். இவர்களை அழைத்தபோது வரம்பொழி வந்தொல்லைக் கூடுமினே என்று நீங்கள் நம்பின பலனை விட்டு வாருங்கோள் என்றும், நமோ நாராயணாய என்று கண்ணன் கழலிணையில் அன்பராய் பிறபலன் மோகம் இல்லாமல் வாருங்கோள் என்றும், நாடும் நகரமும் அரிய என்னும் ஞானமுடையவர் ஏற்றுக்கொள்ளும்படியாக ஞானமில்லாதவர் தேரும்படியாகவும் வாருங்கோள் என்றுமிரே அவர்களை அழைத்தது. அதில் அல்லாத வழியில் போவது விடுகையும் கண்ணன் அடியவர் ஆகையும் நம்முடைய நற்காரியம். அனுகூலர் கூடுவதற்கும் பிரதிகூலர் வராமல் போவதற்கும் செய்ய அடுப்பது வேண்டியது என் என்று பார்த்து வைணவ சின்னமான திரு இலச்சினையை தரிக்கவே அத்தை தரித்து கொண்டு வந்தோம் என்கிறார்கள்.
தீயிற் பொலிகின்ற செஞ்சுடர் ஆழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒன்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம். மாயப் பொறுபடை வாணனை ஆயிரந்தோள் பொழிக்குருதி பாயச் சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
விளக்க உரை. தீயில் பொலிகின்ற செம்சுடராழி என்று வைணவத் திரளிலே புகுரப் பண்ணின உபகார மகிழ்ச்சியிலே ஆழ்வாரைக் கொண்டாடுகிறார்கள். பரமபதத்திலே கண்ணனுடைய திவ்யமங்கள திருமேனி ஒளிமிக்கு இருக்கக் கடவது. அதற்கு பிரகாரமாக இரே திருவாழி ஆழ்வானுடைய ஒளி இருப்பது. வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழி என்னக் கடவதிரே. கண்ணனுடைய ஒளிர் திருமேனியாலே அனைத்தும் விளங்கா நின்றது என்பதிருக்க, திவ்யமங்கள திருமேனிக்கு ஆழ்வான் பிரகாசன் ஆகும்படி என் என்னில் செஞ்சுடர் காளமேக நீல சியாமமான வடிவுக்கு இருட்டறையில் விளக்கேற்றினாற் போல பரபாக ரூபத்தாலே வந்த ஒளியை சொல்லுகிறது. இட்டளத்திலே பெருவெள்ளம் புறப்போக்கற்று தன்னிலே மண்டினால் தன்னிலே மண்டலாகாரமாய்க் கொண்டு நின்றுள்ள திருவாழி ஆழ்வான் என்கை. சக்கரத்தின் கோயில் ஆழ்வான் எழுந்தருளி இருக்கிற மண்டலாகாரமான வாசத்தானம். பொறியாலே ஒற்றுண்டு சின்னத்தாலே சின்னம் தரித்தவராய் நின்று திரு இலச்சினையை தரித்த பின்பிரே பிறப்பினுள் சுழலும் நிலை தவிர்த்து சொர்க்கங்களில் வினை காரணமாக புகாமல் பேறு பெறுவது. கண்ணன் அங்கீகாரமும் இது உண்டானால் இரே கிட்டுவது. திருத்துவாரகையில் திருவாசல் காக்கின்ற முதலிகள் மீண்டு எழுந்தருளும் அளவு இங்கு புகுரக் கடவார் யார் அல்லாதார் யார் என்று விண்ணப்பம் செய்ய சக்கரத்தால் அடையாளம் செய்யப்பட்டவர்களே நான் வரும் வரையில் உட்புகத் தகுந்தவர். நான் வரும் வரையில் சக்கரமுத்திரை இல்லாதவர்கள் உட்புகத்தக்கவர் அல்லர். இந்த முத்திரைதான் கண்ணன் அங்கீகாரத்துக்கும் உடலாய். இது தானும் நாம் கண்ணன் உடைமை என்று பயமற்று இருப்பதற்கு உடலாய். இவன் பண்ணின பாபத்தைக் கண்டு கொடுமையாக பார்க்க கடவ யமாதிகளும் அஞ்சும்படியாக இருப்பது. குடி குடி ஆட்செய்கின்றோம் என்கிறபடியே வாழையடி வாழையாய் பரம்பரை பரம்பரையாய் அடிமையாய் செய்வோம் வந்தோம், அடிமை செய்வோம் வந்தோம். இப்படி அடியவர் அன்பராய் செய்யும் அடிமை திருப்பல்லாண்டு பாடுவது. எந்த செயலுக்கு நீங்கள் மங்களாசாசனம் பண்ணுவது என்றால் எங்களை புகு விடுவதற்கு கண்ணன் இலச்சனையான ஆழ்வானுடைய வீரப்பிரகாசத்துறையிலே திருப்பல்லாண்டு பாடக் கடவோம் என்கிறார்கள். மாயப் பொறுபடை வாணனை அதி ஆச்சரியமாகச் சண்டையிடும் சேனை உடைய வாணன் மாயம் என்று வரம்பற்று அநியாயமான கள்ள யுத்தம் உடையவன். ஆயிரம் தோள்களிலும் மடை திறந்தாற்போல இரத்த வெள்ளம் குதிகொண்டு பூமி பரப்படைய பரம்பும்படி பொழிதல் சொரிதல் பீரிடல். இதற்கு கண்ணன் பண்ணின செயல்தான் என் என்னில் திருவாழியை வீச வேண்டிற்றிலை. சுழற்றின இத்தனை வாணனுடைய தோள்கள் ஆயிரமும் ஒரு காலே மலைக்கொடு முடிகள் போலே முறிந்து விழுந்தன. வாணனுடைய தலையை அறுக்காது ஒழிந்தது குற்றம் போதாது என்பதற்காக அல்ல, உஷை தகப்பன் இல்லாமல் போகக்கூடாது என்பதற்காகவும் பரிவின்றி வாணனைக் காத்தும் என்று சத்தியம் செய்து போரிலே அவனை காட்டிக் கொடுத்தது. முதுகு காட்டிப் போனான் இரட்சகனாய் சத்தியம் செய்தவன். உன்னை காக்கப் புகுந்து நான் பட்டது என்றும் நீ காப்பாய் என்று நான் பட்டது என்றும் இருவரும் கட்டி கொண்டு அழாத குறை. ஆழிவல்லான் வில்வல்லான் வாழ்வல்லான் தோள்வல்லான் என்பது போல பிராட்டியை தனக்கென இட்டு பிறத்தல், திருவடி தோளிலே நல் தரிக்க இருத்தல், கை பேராமல் திருவாழியை ஏவுதல் செய்யும் அதாய்த்து சர்வாதிகத்துக்கு இலக்கணம். பல்லாண்டு கூறுதுமே. அந்த தசையிலே அடிமை செய்த ஆழியின் வீரத்திருவுக்கும் அடிமை கொண்ட கிருஷ்ணனுடைய வீரத்திருவுக்கும் மங்களாசாசனம் பண்ணுவாரை பெற்றதில்லையே. ஆகையாலே அந்த இழவு தீர தங்களை அணைக்கும் மல்தோளுக்கும் வாணனின் தோள்களை துணித்த தின்தோளுக்கும் திருப்பல்லாண்டு பாடுகிறோம் நாங்கள் என்கிறார்.